என்னது மொபைல் சார்ஜரை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாமா? ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, கரண்ட்டு போனாலும் கவலையே பட மாட்டீங்க. அது ஏன்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, கிச்சன் வேலைகள் டெய்லி வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடிய நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நம்ம சாம்பிராணிலாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு தட்டு கிடைக்கும். அந்த தட்டு எடுத்திருக்கேன். அந்த தட்டுக்குள்ளே கொஞ்சமாக விபூதியை நான் வச்சு விடுறேன். இந்த மாதிரி விபூதி வச்சுட்டு இந்த விபூதியோட நடு பகுதியில் கற்பூரம் வைக்க போகிறேன். ஒன்று அப்படி இல்லைன்னா ரெண்டு கற்பூரம், நீங்கள் எத்தனை வைப்பீங்களோ அத்தனை வச்சுக்கலாம். இதை நம்ம இந்த மாதிரி தூபக்காலில் தான் வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்கு இந்த கரண்டி பயன்படுத்துவோம். இந்த கரண்டியில் டைரெக்டாக கற்பூரம் வைக்கும்போது அந்த இடமே நமக்கு ஒரு மாதிரி கருத்து போகும். அது மட்டும் இல்லை, நம்ம இந்த ஆரத்தியை வீடு ஃபுல்லாக காட்டும்போது லேசாக காற்றடிச்சாலும் அந்த நெருப்பு நம்ம கையில் படும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி கற்பூரம் ஏற்றுங்க. இதில் நம்ம போட்டிருக்க அந்த விபூதி அந்த நெருப்பை அந்த ஹீட்டை நல்லாவே அப்சார்ப் பண்ணும். இதனால நெருப்பு வெளியில் வராதுங்க. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஆரத்தி காட்டும் போது காற்றடிச்சாலும் அந்த நெருப்போட சூடு கையில் படாது. சாம்பிராணி தட்டையும் விபூதியும் இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது லேப்டாப்பில் நிறைய தூசி இருக்கும். குறிப்பாக நீங்கள் கம்ப்யூட்டரோ லேப்டாப்லேயோ அந்த கீ போர்டுக்கு நடுவில் தூசி இருந்தால் க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அது ஈஸியாக எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி செல்லோ டேப்பை அந்த கீபோர்டு மேலே ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. அந்த கீபோர்டோட கேப்பில் இருக்கிற அந்த தூசி அழுக்கு எல்லாமே அழகாக அந்த செல்லோ டேப்லேயே ஒட்டிக்கிட்டு வந்துடும். நம்மளோட லேப்டாப்பாக இருக்கலாம், கம்ப்யூட்டராக இருக்கலாம், அது எல்லாத்தையும் நம்ம தூசி படாமல் அழுக்கு இல்லாமல் வச்சுக்கிட்டோன்னா அது அவ்வளோ சீக்கிரம் ரிப்பேர் ஆகாதுங்க. இது ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி செல்லோ டேப்பை ஒட்டி ஒட்டி க்ளீன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட அழுக்கு தூசி இருக்காதுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியா. இந்த க்ளீனிங் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டிங் போர்டு வச்சுருப்போம். இதை நம்ம வீட்டு டைனிங் டேபிள்லையோ இல்லைனா இந்த மாதிரி கவுண்டர் டாப்லேயோ வச்சு கட் பண்ணும்போது லேசாக வழுக்கி வழுக்கி போகிற மாதிரி இருக்கும். இதனால காயும் கட் பண்ண முடியாது, நமக்கும் கத்தியை டக்குன்னு நம்ம கையில் வெட்டிடுவோமோன்னு பயமும் இருக்குங்க. அப்படிலாம் இல்லாமல் இந்த கட்டிங் போர்டை இங்கிட்ட அங்கிட்டு மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பருக்கு பதிலாக நீங்கள் ஒரு காட்டன் துணி கூட எடுத்துக்கலாம். அந்த டிஷ்யூ பேப்பருக்கு மேலே லேசாக தண்ணி தெளித்து விட்டுருங்க. இதுக்கு மேலே நம்மளோட கட்டிங் போர்டை வச்சு விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த போர்டு இங்கிட்டு அங்கிட்டு மூவ் ஆகவே ஆகாது. நீங்களாக தள்ளினாதான் உண்டுங்க. அந்தளவு நல்ல க்ரிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் காய் கட் பண்ணுற கட்டிங் போர்டுக்கு அடியில் இந்த மாதிரி பேப்பரையோ துணியோ வச்சுட்டு கட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக உங்களோட வேலை முடியும்.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி fridge இருந்ததுன்னா மிகப்பெரிய ப்ராப்ளம், கரண்ட் போயிடுச்சுன்னா இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே, அதாவது ஃப்ரீசருக்குள்ளே இருக்க ஐஸ் எல்லாம் உருகி அடியில் இருக்க நம்ம வச்சிருக்கிற பொருட்கள் மேலே படும். ரொம்ப நேரம் கரண்ட் வரலன்னா ஃப்ரிட்ஜோட அடி வழியாக அந்த தண்ணியெல்லாம் உருகி வெளியிலேயே வந்துருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருக்க பொருட்களும் வீணாக போயிடும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். சில பேர் வீட்டில் இந்த டீஃப்ராஸ்ட் மோடை போடும்போது ஃப்ரீசருக்குள்ளே இருக்க ஐஸ் எல்லாம் உரு உருகி அடியில் இருக்கிற பொருட்கள் மேலே விழுகுங்க. இதனாலையும் நம்மளோட பொருட்கள் வீணாக போகும். உங்கள் ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி ஃபால்ட் repair இருக்குதுன்னா அது ஈஸியாக சரி பண்ணலாம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசருக்கு அடியில் இருக்க அந்த ட்ரேக்கு அடியில் இந்த இடம் இருக்கும். இந்த இடத்துல கை வச்சு பாருங்கள். உருகிற தண்ணி இதன் வழியாக தான் வெளியில் இருக்க அந்த பாக்ஸில் போய் விழுகும். இதில் ஏதாவது பிளாக் இருந்தால் தான் அந்த தண்ணியெல்லாம் வெளியில் போகாமல் உள்ளுக்குள்ளே விழுந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நீங்களே பாருங்கள், அது உள்ள ஐஸ் கட்டியே இருக்குது. ஏன்னா அந்த தண்ணி வெளியில் போகாமல் அப்படியே ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. அது உள்ள இருக்கிற அழுக்கு, தூசி, அந்த அடைப்பை சரி பண்ண இந்த மாதிரி வேஸ்ட்டாக பிஞ்சு போன ஒரு Mobile charger தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு சின்ன பகுதியை எடுத்துக்கலாம். இதை நம்ம அந்த கேப்குள்ளே உள்ளே நுழைச்சி விடலாம். இது நல்லா ஃப்ளெக்சிபிளாக வளைஞ்சு கொடுத்து உள்ளே போய் உள்ளே இருக்க அந்த அழுக்கு தூசியை க்ளீன் பண்ணுங்க. இதனால உள்ளே இருக்க அடைப்பு சரியாகி அந்த தண்ணியெல்லாம் ஈஸியாக வெளியில் போகும். இதனால நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எந்த தண்ணியும் விழுகாது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே எந்த வித பொருட்களும் வீணாக போகாது. நமக்கும் கரண்ட்டு போனால் இல்லை டீஃப்ராஸ்ட் மோடில் போட்டால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே விழுந்து தொந்தரவும் ஏற்படாது.
தண்ணியெல்லாம்
இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அது சரியாகலைன்னா கண்டிப்பாக நீங்கள் repair பண்ணுறதுக்கு மெக்கானிக்கை கூப்பிடணுங்க.
அதே மாரி
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். சின்ன ஜாரோ பெரிய ஜாரோ எந்த மிக்சி ஜாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்கும்.
சின்ன.
அது என்னன்னா, இந்த மிக்சி ஜாரோட அடிப்பகுதியில் ரொம்ப அசிங்கமான அழுக்கு சேருங்க. இதை நம்ம அப்படியே விட்டோம்னா நம்ம மிக்சி ஜாரோட அடியில் இருக்க அந்த புஷ்ஷுமே சீக்கிரமாக repair ஆகிடும். இந்த மாதிரிலாம் ஆகாமல் மிக்சி ஜார் எப்பயுமே க்ளீனாகவும் repair ஆகாமலும் இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். எப்பெல்லாம் நீங்கள் மிக்சியை பயன்படுத்துகிறீங்க அப்போல்லாம் நம்ம இதை கழுவி வைப்போம். கழுவின மிக்சி ஜாரை இந்த மாதிரி கவிழ்த்து வைப்பீங்க. கவிழ்த்து வைக்கும்போது மிக்சி ஜாரோட அடிப்பகுதியில் அந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து பிசு பிசுன்னு அழுக்காக சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் கவிழ்த்து வைங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரை நான் ஏற்கனவே வச்ச மாதிரி நிமித்தி வைங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கிராஸாக படுக்க வச்சிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மூணு மெத்தடில் மிக்சி ஜார் வைக்கும்போது மிக்சி ஜாரோட உள்பகுதி அடிப்பகுதின்னு எங்கேயுமே அழுக்கு, தண்ணி, உப்புக்கரை எதுவும் படியாது. இதனால மிக்சி ஜார் வருஷம் ஆனாலும் புதுசாக இருக்கும். ரீசெண்டாக நான் மிக்சி ஜாரை இந்த மாதிரி தான் பயன்படுத்துகிறேன். நீங்களே பாருங்கள், ஏன் மிக்சி ஜார் நல்லா க்ளீனாக இருக்குங்க. இந்த மாதிரி மிக்சி ஜார் கழுவுனதுக்கப்புறம் இந்த மெத்தடை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் மிக்சி ஜார் ரொம்ப நாளைக்கு க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரம் ரிப்பேரும் ஆகாது. ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஃப்ளாஸ்க் எடுத்திருக்கோம். சில வேளைகளில் நம்ம இந்த ஃப்ளாஸ்கை பயன்படுத்தவே மாட்டோம். இதை அப்படியே கழுவி நம்ம எடுத்து வச்சுடுவோம். மறுபடி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து தேவைப்படும் போது இந்த ஃப்ளாஸ்கை ஓப்பன் பண்ணோன்னா அது உள்ளேருந்து குப்புன்னு ஒரு பேட் ஸ்மெல் வருங்க. இந்த மாதிரி பயன்படுத்தாத ஃப்ளாஸ்கில் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு நியூஸ் பேப்பரை நல்லா கசக்கிட்டு இந்த ஃப்ளாஸ்கில் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நீங்கள் மாதக்கணக்காக இதை பயன்படுத்தலைனாலும் எந்த பேட் ஸ்மெல்லும் வராது. நீங்கள் அடுத்த முறை எடுக்கும்போது இது உள்ள எந்த கெட்ட வாடையும் இருக்காதுங்க. இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நம்ம வெங்காயம் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ குளிர்காலம் மழைக்காலம்னா பெரிய பிரச்சனை கொசு தொல்லைங்க. இந்த கொசுனால பலவித நோய்கள் வரும். நம்ம வீட்டில் கொசு விரட்டுறதுக்கு ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை இந்த மாதிரி தனித்தனியாக இதழ்களாக பிரித்து எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். இதனால காசுலாம் செலவாகாதுங்க. உங்களுக்கு கொசு லிக்விட் கொசு வத்திலாம் ஒத்துக்காது. இயற்கையான முறையில் கொசு விரட்டணும்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே பெஸ்ட்டான ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகுங்க. இப்போது இதில் நான் ரெண்டு மூணு கற்பூரத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்தது உங்கள் வீட்டில் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைனா வேப்ப எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. வேப்ப எண்ணெய் இருந்ததுன்னா ரொம்பவே பெஸ்ட்டு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேப்ப எண்ணெய் குறைவான அளவில் இருக்கிறதுனால கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் போல் இதை நல்லா ஊற விடுங்க. நல்லா இந்த மாதிரி குலுக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அரை மணி நேரம் ஊற விடுங்க. சாயந்தர நேரத்தில் இதை செஞ்சு வச்சுருங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தூங்குற பெட்ரூமில், உங்கள் பெட்டுக்கு பக்கத்தில், பாய்க்கு பக்கத்தில், உங்கள் வீட்டில் டிவி பார்க்குறீங்கன்னா சோஃபாக்கு பக்கத்துலன்னு எல்லா இடத்துலையும் இந்த வெங்காயத்தை வச்சு விடலாம். இதை வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டூத் பிக் எடுத்துக்கோங்க. டூத் பிக் பதிலாக இன்னும் ஒரு பொருளையும் பயன்படுத்தலாம். அது எப்படின்னு பின்னாடி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி டூத் பிக்கில் நல்லா குத்தி வச்சுக்கோங்க. நாலு அஞ்சு போல் வெங்காய இதழ்களை இதை குத்திட்டு உங்கள் வீட்டில் எந்த இடத்துல கொசு தொல்லை இருக்குதோ அந்த இடத்துல இதை வச்சு விட்டுருங்க. இதோட ஸ்மெல்லுக்கு கொசு ஒன்று கூட உங்களை கடிக்காதுங்க. இதோட வாடை கொசுக்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. கொசுக்கள் மட்டும் இல்லைங்க, பல்லிக்குமே பிடிக்காது. டூத்பிக்கு பதிலாக இந்த மாதிரி தீக்குச்சியும் பயன்படுத்தலாம். ஏற்றுன தீக்குச்சி, ஏற்றாத தீக்குச்சின்னு எதுனாலும் பயன்படுத்தலாம். தீக்குச்சியில் இருக்க அந்த மருந்து, இந்த வெங்காயம், இந்த எண்ணெய், கற்பூரம் இது எல்லாம் சேரும்போது கொசுக்களுக்கு சுத்தமாக ஆகாது. கொசுக்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் பல்லி தொல்லை அதிகமாக இருந்தால் அந்த இடத்துலையும் இந்த வெங்காயத்தை வச்சு விடலாம். இதை கிச்சன், பெட்ரூம் அப்படின்னு எங்கனாலும் வைக்கலாம். எந்த விதத்துலையும் கெடுதல் கிடையாது, கெமிக்கலும் கிடையாது. இது இயற்கையான ஒரு கொசு விரட்டி. நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.